வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புற நூலிலிருந்து நான்காம் பத்தில் அமைந்த ஒரு பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த நான்காம் பத்து காப்பியாற்று காப்பியனார் என்ற புலவரால் பாடப்பட்டது. சேர மன்னன் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் என்பவனை பற்றி பாடப்பட்டது. இந்த நான்காம் பத்தில் அமைந்த மூன்றாவது பாடல், அதாவது 33வது பாடலை நாம் பார்க்க போகிறோம். முன்னதாகவே நம்ம சொல்லியிருப்போம், பதிற்றுப்பத்து முழுக்க சேர மன்னர்களை பற்றி பாடப்பட்டது அப்படிங்கிற செய்தி. அந்த வகையில் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலை பற்றிய பாடல் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது. இதில் இந்த பாடலினுடைய தலைப்பு வரம்புயில் வெள்ளம் அப்படிங்கிறது. அது என்ன அப்படின்னா, வரம்பில்லாத வெள்ளம். இப்போது வெள்ளம் அப்படின்னா நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது கடல் பார்த்திங்கன்னா அதுக்கு கூட கரை இருக்குது, ஒரு எல்லை இருக்குது. ஆனால் இந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரனுடைய படைக்கு, அந்த படை வந்து கடலை விட பெருசு, அதனால் வரம்பில்லாத வெள்ளம் போன்ற படை அப்படிங்கிற தலைப்பில் அந்த போர்க்களத்துக்கு படையை அழைச்சிட்டு போவான் இல்லையா, அந்த படையானது எவ்வளவு பெரியது அப்படிங்கிறதுக்காக வரம்பில் வெள்ளம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த தலைப்பு இந்த பாடல் அமைந்த ஒரு சிறப்பான ஒரு தொடர் தான். இந்த பாடல்லையே அந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, இந்த 33வது பாடல், இரும்பூதால் பெரிதே கொடித்தேர் அண்ணல் வடிமணி அணைத்த பனைமுரல் நோன்தால் கடிமரத்தான் களிறு அணைத்து நெடுநீர துறை கலங்க மூழ்த்து இருத்த வியன்தானையொடு புலம் கட நெடுதிரும் வரம்புயில் வெள்ளம். இந்த வார்த்தை தான் அங்கே தலைப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாழ் மதிலாக வேல் மிள உயர்த்து வில்விசை உமிழ்ந்த வைமுள் அம்பின் செவ்வாய் எஃகம் வளைய அகலின் காரிடி உருமின் உரறு முரசின் கால் வழங்கு ஆரையில் கருதின் போரெதிர்வேந்தர் ஒருப நின்னே அப்படிங்கிறதாக பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த பாட்டினுடைய விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். இந்த அரசன் எப்படிப்பட்டவன்னு சொல்கிறாங்க பாருங்களேன். கொடி உயர்த்த தேரினை உடைய அண்ணலே, அதாவது இந்த அரசனுடைய தேரில் அந்த தேருடைய உச்சியில் கொடிகள் இருக்குமா. அப்போது சேரன் அப்படின்னாலே நமக்கு தெரியும், அது வந்து வில் இல்லையா? அந்த அந்த வில் படை, அந்த வில் தான் அந்த சேரனுடைய கொடியாக இருக்கும். அந்த கொடியில் அதான் பொறிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட கொடி உயர்த்த தேரினுடைய அண்ணலே அப்படின்னு சொல்லிட்டு இது வியப்பாக உள்ளதுன்னு ஒரு வியப்பை பற்றி சொல்கிறாங்க. அதாவது அந்த மன்னனுடைய வாழ்க்கையில் அவன் செய்த செயலை ஒரு வியப்பான ஒரு செய்தியை சொல்கிறாங்க. என்ன செய்தி அப்படின்னா, நல்லா வடித்து செய்த மணிகள், நல்லா அழகான முறையில் செய்யப்பட்ட மணிகள் அந்த ரெண்டு பக்கங்கள்லேயும் கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி முரசு மாதிரி வலிமையான கால்கள், அப்படிப்பட்ட அந்த யானைகள், அந்த யானைகளை இந்த அரசன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, பகைவர்களுடைய காவல் மரத்திலே கட்டி வைத்திருக்கிறான். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அரசனுக்குமே பார்த்திங்கன்னா அவனுடைய மணிமுடி, அவனுடைய காவல் மரம், அவனுடைய வெண்கொற்ற கொடை, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போது இதை வந்து எதிர்நாட்டு அரசனுடைய அந்த காவல் மரத்தை அழிக்கணும் அப்படிங்கிற நேரத்துலையும் அவனை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையிலையும் இந்த அரசன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, நல்ல துடி மாதிரியான கால்களுடைய, துடினா தெரியும் இல்லையா, உடுக்கை, அந்த உடுக்கை மாதிரியான கால்களை கொண்ட அந்த யானைகளை கொண்டு போய் என்ன பண்ணியிருக்கிறான்னா அந்த எதிர்நாட்டு அரசனுடைய காவல் மரத்திலே கட்டியிருக்கிறான். அதைத்தான் சொல்கிறாங்க. அதாவது கொடிகள் விளங்கக்கூடிய தேர்ப்படைகளை உடைய தலைமையாளனே, உன்னுடைய போர் செயலை பார்க்குறப்போ ரொம்பவும் வியப்பாக இருக்கிறது. அதாவது திருந்திய மணிகளை பக்கத்திலே கொண்ட துடி மாதிரி வலிமையான கால்களை உடைய உன்னுடைய யானைகளை கொண்டு போய் என்ன பண்ணியிருக்கிற, பகைவருடைய காவல் மரத்திலே கட்டியிருக்கிறாய். இது ஒரு செய்தி. அது மட்டும் இல்லாமல் ஆழமாக இருக்கக்கூடிய நீர்நிலைகள், நல்லா ஆழமாக இருக்கக்கூடிய நீர்த்துறைகள்லாம் கலங்குமாறு மொய்த்து சென்று முற்பட்டு தங்குவது தூசிப்படை. இந்த மன்னனுடைய வீரர்கள் படை எப்படிப்பட்டது தெரியுமா? ஆழமாக இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகளை கூட அப்படியே கலக்கிருமா, அந்த அளவுக்கு மிகப்பெரிய படை வெள்ளம் இல்லையா? அதை தான் இங்கே வரம்பில் வெள்ளம்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த அந்த வெள்ளம் வெள்ளம் அப்படிங்கிறது இந்த இடத்துல நீர்நிலையை குறிக்கலை. இந்த இடத்துல வெள்ளம் அப்படிங்கிறது படையினுடைய எண்ணிக்கையை குறிக்குது, ரொம்ப அதிகமானது அப்படிங்கிற இடத்துல. அப்போது ஆழமாக இருக்கக்கூடிய நீர்த்துறைகள்லையெல்லாம் கலங்கும்படி செய்யக்கூடியது உன்னுடைய தூசி படை, உன்னுடைய வீரர்கள் படை. அதோடு பகைவருடைய நாடு கெடும்படி எல்லையில்லாத உன்னுடைய படை வந்து என்ன பண்ணுதான், அணிவகுத்து செல்லும். அந்த படை என்ன பண்ணு தெரியுமா? அவங்க எதிரிகளை அழிச்சிட்டு வரக்கூடிய வீரர்கள் கொண்டு வரக்கூடிய வாள்கள் தான் உன்னுடைய கோட்டை. அந்த வாள் படை தான் உன்னுடைய கோட்டைக்கு மதிலாக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய வாழையெல்லாம் கொண்டு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, வாள்களை எல்லாம் கொண்டு வந்து கோட்டை மதிலாக வைத்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் உயர்ந்திருக்கக்கூடிய வேல், அந்த வேல் படை தான் இந்த அரசனுக்கு வந்து இந்த களங்காய் கண்ணி நார்முடிச்சரலுக்கு காவல் காடாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த வில், அந்த விசையோடு அந்த வில்லில் கூர்மையான அம்புகள் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கிறதெல்லாம் தான் உன்னை சூழ்ந்திருக்கக்கூடிய அகழியாக இருக்கிறது. அகழி அப்படிங்கிறது பாதுகாப்புக்காக அன்னைக்கு நீர்நிலையாக இருக்கும். இந்த மாதிரி இந்த அகழியாக இன்னைக்கு எது இருக்குது அப்படின்னா அந்த வில்லும் அம்பும், அந்த பகைவர் நாட்டிலிருந்து பெறப்பட்ட அந்த வில்லும் அம்புகளும் இப்போ என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா அகழிகளாக இருக்கிறது. அதே மாதிரி நீ வந்து பாசறையிட்டு தங்குவாய். நீ எப்போவுமே என்ன பண்ணுவ அப்படின்னா, எதிரிகளை அழிக்கணும் அப்படின்னா போர்க்களத்தில் பாடி வீடு என்று சொல்லக்கூடிய அந்த பாசறை, அங்கே தங்கக்கூடிய இடத்துல தங்குவ. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய முரசு எப்படிப்பட்டது தெரியுமா? கார்காலத்தில் எடுக்கும் இடியினை போல. கார்காலத்தில் இடிக்கும் இல்லையா, வானத்தில் இடி, அந்த இடி எப்படி ஒலிக்குமோ அது மாதிரி உன்னுடைய முரசு ஒலிக்கும். அதுக்கப்புறம் காலால் நடக்கின்ற சிறப்பு உடையதுமான நின் பகைவரால் கடத்திற்கரிய அரணை பற்றி கருதினால் நின்னோடு போர் செய்ய கருதிய வேந்தர்கள் நின் வலிமைக்கு முன் எதிர் நிற்க மாட்டாராய் தன் மன வலிமை அழிந்தாராக ஓடி ஒழுவர். அதாவது உன்னை யாராவது அழிக்கணும்னு நினச்சிட்டா, இல்லையா? அவங்க அந்த அதே சமயத்தில் உன்னுடைய பகைவருடைய அரண் ரொம்ப பாதுகாப்பானதாக இருக்கும். அதை கூட நீ என்ன பண்ணிடுவ அப்படின்னா அழிச்சிருவ. அதே மாதிரி உன்னோட யாரெல்லாம் போர் செய்ய முடியலையோ அவங்கெல்லாம் உன்னுடைய வலிமைக்கு முன்னாடி எதிர் நிற்க மாட்டாமல் தன்னுடைய மனசு வலிமை அழிஞ்சு ஓடி ஒளிஞ்சுக்குவாங்க. இதுதான் ரொம்பவுமே வியக்கத்தக்கதாக இருக்கிறது. அப்போது இதுதான் அவனுடைய சிறப்பை சொல்லக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. அதான் இந்த பாடல். மறுபடியும் என்னுடைய பொருளை சுருக்கமாக சொல்கிறேன். கொடி உயர்த்த தேரினையுடைய அண்ணலே, இது வியப்பாக இருக்கிறது. வடித்து செய்த மணிகள் ரெண்டு பக்கங்களையும் கட்டப்பட்டிருக்கிறது. முரசு போன்ற வலிமையான அதே சமயத்தில் துடி மாதிரி கால்களையுடைய யானைகளை நீ பகைவருடைய காவல் மரத்தில் கட்டி வைத்திருக்கிறாய். அதே மாதிரி ஆழமான நீர்நிலைகளில் கலங்குற மாதிரி பகை நாட்டில் உன்னுடைய தூசிப்படையை வைத்திருக்கிறாய். அது மட்டும் இல்லாமல் அந்த படை வெள்ளம், அந்த படை மூலமாக கிடைச்ச வாழ் படைகள்லாம் உனக்கு மதிலாக இருக்கிறது. அந்த வேல் படைகள் காவல் காடாக இருக்கிறது. அந்த வில் உமிழக்கூடிய கூரிய அம்புகள் எல்லாம் ஒரு அகழிமாக இருக்கிறது. போர்க்களம் செல்லாது எஞ்சி இருக்கும் படைக்கருவிகள் எல்லாம் அகழியாக இருக்குது. இடி போல முழங்கும் முரசினை கொண்டு நீ வந்து திகழ்கிறாய். அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய படை வெள்ளம் யாராலையும் ஜெயிக்க முடியதாக இருக்கிறது. உன்னோடு போர் புரிய வந்த பகை அரசர்களெல்லாம் போரினை நினைக்காம அப்படி புறங்கொடுத்து நீங்குவர். இந்த செயல் வந்து ரொம்பவுமே வியப்பாக உள்ளது. இது என்னவென்று சொல்லுவது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த பாடலை கொஞ்சம் பாருங்களேன். இரும்பூதால் பெரிதே கொடித்தேர் அண்ணல் வடி மணி அணைத்த பனைமருள் நோன்தாள் கடிமரத்தான் களிறு அணைத்து நெடுநீர துறை கலங்க மூழ்ட்டு இருத்த வியன் தானையொடு புலம் கட நெறிதரும் வரம்புயில் வெள்ளம் வாழ் மதிலாக வேல்மிள உயர்த்து வில்விசை உமிழ்ந்த வைம்புல் அம்பின் செவ்வாய் எக்கம் வளைய அகலின் காரிடி உருமின் உரறு முரசின் கால்வழங்கு ஆரையில் கருதின் போர்திர் வேந்தர் ஒருப நின்னே என்பதாக இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடுங்க. நன்றி.